எல்லாருமே நாம் தமிழ் ஆதரவாளர் தான். ஆதரவாளர்களாக முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்க முடிஞ்சு. நானே வந்து நானே வந்து உள்ள பூத்துல உட்காந்துருக்கேன் நாம் தமிழர். என் பிள்ளைங்களும் நாம் தமிழர் தான். பட் ஆனா
இப்ப என்ன ஆச்சுன்னா, இப்ப என்ன ஆச்சு, ஏன் வேணான்றீங்க?
ஏன் வரணும்னா அண்ணனுடைய பேச்சுக்கு
என்ன ஆச்சுன்னு தப்பா பேசுங்க.
நிறைய பேசியிருக்காருங்களே, எல்லாத்துக்கும் உதாரணம் எடுத்து கொடுக்க முடியாது இல்லையா? நானும் வள உங்க நம்பர் கொடுங்க, நானும் அனுப்புறேன். அண்ணன் சொல்ற மாதிரி அண்ணன் சொல்லுவார்ல, உங்க நம்பர் கொடுங்க நான் அனுப்பி வைக்கிறேன்னு வரல அண்ணன். அதே போல நானும் சொல்றேன்.
நம்பர் சொல்லிடுங்க.
ஆஹா, உரிமையில பேசக்கூடாதுங்க.
நான் முதல்ல
இது வந்து அரசியலுங்க. இது இங்க வந்து உரிமையெல்லாம் எடுத்துக்கிறதுக்கு யாருக்குமே கிடையாது.
உரிமை கொடுங்க.
அப்படி பார்க்க போனா அண்ணாவும் சரி காமராஜரும் சரி எல்லாரும் நெருங்கிய நண்பர்கள் தான். கலைஞர் கருணாநிதியும் எம்ஜிஆரும் நெருங்கியவர்கள் தான். பட் அதனால வந்து அவங்க வந்து அவங்களோட உரிமைகள் வேற, நட்பு வேற. இப்போ இங்க வந்து நம்ம கட்சி நடத்தணும்னா வந்து சமயோசிதமும் தேவைப்படுது. ஒரு காலத்துல அண்ணா வந்து ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டா இருந்தாருன்னு சொல்லலாம். இப்போ அப்படின்னு கேட்டோம்னா இல்லை. அதனால தான் சொல்றேன் நான், விஜய் வரவுக்கு முன்னு விஜய் வரவுக்கு பின்னு நிறைய மாறி வரும். அதான் சொல்றேனே, கட்சி வந்து நிலைப்பாடுகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். கட்சியை வந்து
யார் முதல்வர் வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நிறைய இல்லை, அது சொல்ல முடியாது. அது வந்து களத்தை பொறுத்து தான் இருக்கும்.
அவ்வளோ என்ன
களத்துல அதான் சொல்றேன்,
சீமானுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதான் சொல்றேன்.
களத்துல களத்தை கூட்டணி கூட்டணி இல்லாம தமிழ்நாட்டுல வந்து எங்க இனிமேல் வந்து ஆட்சி அமைக்கவே முடியாது.
ஓ வினீத்தை பாரு,
கூட்டணி இல்லாம ஆட்சி அமைக்கவே முடியாது.
அவனுக்கு ஊத்தினே இருக்கும்.
இப்போ நான் வந்து படிக்கிறது தான். என்னோட நண்பர் மைக்கேல் தான் அங்க மாவட்ட செயலாளர். அவரும் எலெக்ஷன் போட்டிருக்காரு. நானும் அவருக்கு கேம்பெயின் போயிருக்கேன். ராஜா இவர் இருக்காரு, அவரும் வந்து தென்மண்டல அமைப்பு செயலாளராக இருக்காரு. நாம அவருக்காக உழைச்சிருக்கிறோம். அதெல்லாம் வேற. பட் ஃபேக்ட் என்னன்னு சொல்லும் போது இதுதான் ஃபேக்ட். நன்றி நன்றி.
சொல்லுங்க.
புது கட்சி எதுவாக இருந்தாலும் வந்தாக்கா அது வந்து நல்லா இருக்கும்.
ஓடுங்க.
சீமான் விஜய் யாருக்கு வாய்ப்பு இருக்கு?
சீமான் வந்தாலே நல்லா இருக்கும்.
என்ன காரணம்?
என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து இதுவரையிலுமே வந்து எந்த கட்சியோடையும் வந்து கூட்டணி சேரல. அடுத்தது அவர் வந்து எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் வாதிக்கும் வந்து தொடர்பு வச்சுக்கிறது கிடையாது. நேர்மையான மனுஷன். இதுவரையிலும் தனிமையாகவே நின்று தனிமையாகவே வந்து அரசியல் பண்ணுறாரு. அதனால் அவர் வந்தாக்கா
ஆனா தனிச்சே நிக்கிறாரு, அவர் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை அப்படின்னு நிறைய விமர்சனம் இருக்கு.
அவர் வந்து இருக்கிற பெரும் பெரிய கட்சிக்காரங்களெல்லாம் அவர் வந்து இந்த இதுவரையிலுமே வளர சொல்லியும் விடலை. அவர் வந்து பெரிய கட்சிக்காரங்களோட ஏதாயிலும் ஒரு தொடர்பு வச்சுக்கிட்டு அவருக்கு நிறைய பணம் சேர்ந்ததுனாக்கா அவர் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. அவர் ஜெயிப்பார்.
விஜய்,
அவர் வந்து யாரு கூடயுமே வந்து சேர்றது கிடையாது.
தளபதி
தளபதி விஜய் தளபதி விஜய் வந்து இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு. கூட்டமும் நிறைய தான் இருக்குது.
சீமான் ஃப்ளோல வச்சிருந்த விஜய் கேட்டாங்க.
எல்லாரும் கூட்டம் இருந்தாலும் நாளைக்கு ஓட்டு வாங்கினாதான் பிறகு அவரை பற்றி சொல்ல.
இப்போ ஐயா சீமான் வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல, எப்போ
சீமான் வந்து மாற்றி மாற்றி பேசுவார்.
இல்ல அந்த விமர்சனம் எதனால வருதுன்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்து யாருடைய யாரையுமே வந்து அரவணைச்சு போறவர் கிடையாது.
மொத்த டிவிஷன்ஸ் பார்த்து
ம் ம்
அவர் வந்து கொஞ்சம் அரவணைப்போட இருக்கிற மாதிரினாக்கா
இது சாத்தியம்னா நான் ஒத்துக்கிறேன்.
ம்
உங்க இடத்துல
சிலது எல்லாமே செட் ஆகும்.
ம்
அவர் வந்து ஒன்றும் திமுகவையோ இல்லை அண்ணா திமுகவையோ வந்து யாரை கூடயாவது ஒருத்தர் வந்து அரவணைச்சு போனாங்கனாக்கா
சீரியஸ்
ம்
அவருக்கு வந்து நிறையா வெற்றி வாய்ப்பும் கிடைக்கும்.
ம்
அவர் எல்லாருமே ஏற்றுக்குவாங்க. அவர் தனிச்சே நிற்கிறதுனால வேண்டி அவர் வந்து
நீங்க எதனால அவர் முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறீங்க? மெயின் மெயின் விஷயம் சீமான் முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறீங்களா?
யாரு முதல்வர் ஆகணும், சீமான் முதல்வர் ஆகணும் ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா படித்த பையங்கள்ல இருந்து
கொஞ்சம் மண்டே காட்டு.
ம்
நாடு முன்னேற்றத்திற்கு அவர் வந்து கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் சில வேலையை சிந்திச்சு செயல்படுவார்.
ம் ம்
அதனால நான் அவர் வந்து முதல்வரானா நல்லா இருக்கும்.
Okay
Stalin Stalin வந்து அப்படி
ஸ்டாலின் இருக்கிறாரு, அவரு நல்லதுதான் செய்கிறாரு. குறுக்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சிலதை வந்து மாற்றி மாற்றி செய்கிறாங்க. அதனால வந்து ஸ்டாலினை நான் வெறுக்கவும் இல்லை, அவரை வந்து நான் குறையும் சொல்ல விரும்புகிறேன்.
okay okay thank you.
சரி
நாம் தமிழர் உறுப்பினர் தான் ஒரு காலத்துல.
ஆயா அவங்க
சரிங்களா?
மூக்குத்தி
தான் போட்டு
விஜய் வரவுக்கு முன்னே, விஜய் வரவுக்கு பின்னு சொல்லிட்டு நாம் தமிழரை பிரிக்கணும்.
ஸ்டாலின்ல
ஏன்னா அண்ணன் மீதான பார்வை வந்து நிறைய மாறி போச்சு. இப்போ விஜய்க்கு வந்த பிறகு நிறைய மாறி போச்சு.
மைக் கொஞ்சம் இருக்குண்ணா.
அவருடைய பேச்சுக்கள் முதல்ல மாதிரி இல்லை. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அறிவார்ந்த தளத்துல பேசுவாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த அறிவார்ந்த தளத்தை விட்டுட்டு நகர்ந்து போய் எல்லாரையும் வந்து என்ன சொல்றாரு, சில ப்ரெஸ் மீட்லாம் பார்க்கும்போது ரொம்ப நமக்கு என்ன சொல்றது ரொம்ப அசிங்கமா இருக்கு. இந்த ப்ரெஸ் மீட்டை பார்க்கும் போதெல்லாம் அவர் மேல இருக்கிற மதிப்பு வந்து, ஏன்னா விஜய்னு ஒரு ஒரு ஃபேக்டர் உள்ள வரும்போது என்ன ஆயிடுதுன்னா அவருடைய எதிர்ப்பு அவருடைய ஆதரவுன்ற நிலைப்பாடு வந்து முரணான ரொம்ப முரணாயிடுது. ஒண்ணு ஒரு பக்கம் ஆதரவு, ஒரு பக்கம் இது வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியலான ஒரு விஷயம். நான் நாம் தமிழர் ரொம்ப நிறைய பயணிச்சிருக்கிறேன்.
வேணாமா வேணாமா
என்னோட நண்பர்களே நாம் தமிழரோட வந்து மாவட்ட செயலாளராக இருக்காங்க.
அப்படியா? வேணாம், ஆடியோவே போடல பாரு அவரு.
நம்மளும் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம், நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கோம்.
ஆமாடா, போடல.
நல்லா இருக்காதுமா.
என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமா இந்த சாட்டை துரைமுருகனை ஒழிக்கணும்.
வேணாம் தானே வேணும்னாரா?
கட்சியை விட்டு தூக்கணும். எத்தனை முறை தூக்குனாலும் திருப்பி உள்ள வந்தாலும் அவர் மேல ஆயிரத்தி எட்டு அலிகேஷன் இருக்கும்.
ஆடியோ ஆடியோ
பட் ஆனால் பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னும் வளர்ந்துட்டு தான் போறாரு இப்போ தவிர மற்ற மற்றவங்க இருக்கட்டும், நிறைய இவர்கள்லாம் இருக்காரு, நம்ம இளமாவன கார்த்திலாம் இருக்காரு.
வானா வீரம்.
பட் அறிவார்ந்த தளத்துல பேசுவாங்க. பட் சாட்டை துரைமுருகனுடைய வந்து டோட்டல் அவருடைய கரியர் பார்க்க போனீங்கன்னா லாட் ஆஃப் கமெண்ட்ஸ் நிறைய இருக்கும். இது கட்சிக்கு கொஞ்சம் கேட்டால் இல்லை. இப்போ நீங்க கேட்குறீங்க இருபத்தாறுல வருவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. யார் வருவாங்கன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவ்வளோ காம்படிஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம கட்சியை வளர்க்குறது எப்படி, அடுத்த நிலைக்கு எப்படி கொண்டு போறதுன்னு சொல்றது வந்து ஆஹ் அது சிந்திக்கணும்.
ஏன் ரொம்ப டார்க்கா இருக்கு, வயசு கம்மியா இருக்கா?
ஒரு ஆள் தான் கிடைப்பாரு. அது யாரு? இந்த மாதங்கள்ல மழை பொழியும். ஆனா துபாயில மழைக்காலம் ஒரு காலம் இல்லை. சவுதி அரேபியாவில ஆறே இல்லை. இங்க வற்றாத ஜீவநதின்னு சொல்லப்பட்ட பல நதிகள் ஓடியது. ஆனா சவுதி அரேபியாவில ஆறே இல்லை. ஆனாலும் மக்கள் வாழ்றான். தினந்தோறும் குடிக்க தண்ணி பயன்படுத்துறான், குளிக்க தண்ணி பயன்படுத்துறான், மற்றது தண்ணி பயன்படுத்துறான். தண்ணி எங்கிருந்து வருது? தண்ணி எங்கிருந்து கிடைக்குது? இத்தனைக்கு அங்க ஆள்றது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஆட்சியாளர் இல்ல. துபாயில கட்சி இல்ல, அரசியல் இல்ல, தேர்தல் கிடையாது, எதுவும் கிடையாது. அங்க ஆள்வது ஒரு மன்னன், ஒரு ஷேக். துபாய, கத்தார, ஓமன்ன, சவுதியை ஆள்வது ஒரு ஷேக், ஒரு மன்னன். அந்த பாலைவன நாட்டுல எப்படி தண்ணியை மக்களுக்கு கொடுக்கிறான்? மழை பொழியாது, மழை வளம் இல்ல, இருக்கிறது என்ன? கடல் வளம் மட்டும்தான். மழை பெய்யாது, ஆறுகள் இல்ல, குளங்கள் இல்ல, குட்டை இல்ல, இருக்கிறது கடல் மட்டும்தான். அப்ப கடல் தண்ணியை சுத்திகரிச்சு தன் மக்களுக்கு கொடுத்துட்றான். ஒருவேளை என்றைக்காவது மழை பொழியுதா அந்த மழை நீரை சேமிச்சு வைக்கிறான். யாரு? துபாயில. தமிழ்நாட்டுல ராமநாதபுரம் வறட்சியான மாவட்டம்னா அங்க பெய்யக்கூடிய மழையில ஒரு விழுக்காடு கூட பெறாத நிலம் துபாய். அங்க தண்ணீர் தட்டுப்பாடு, தண்ணீர் பற்றாக்குறை செய்தியே இல்லை, வரலாற்றுல இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல அதிகப்படியான மழை பொழிவு இருக்கு. எப்படி? ஒட்டுமொத்த பூமி பந்து, நாம் வாழக்கூடிய இந்த பூமி பந்துல சராசரியாக ஒரு ஆண்டுக்கு எண்ணூறு மில்லிமீட்டர் மழை பொழியுது, எண்ணூறு மில்லிமீட்டர். ஆனா தமிழ்நாட்டின் சராசரி மழைப்பொழிவு உலகத்தின் சராசரி மழைப்பொழிவு விட அதிகம், தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர். அந்த மழை நீரை ஏரிகள், குளங்கள், குட்டைகள், கண்மாய்கள், வாய்க்கால்கள் என்று வெட்டி சேமிச்சிருந்தாலே முப்போகம் விவசாயம் செய்ய முடியும். கோடை காலத்தில் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாது நம்மளால வாழ முடியும். ஒரு நாள் செய்யறதில்லை. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் நாட்டை ஆண்டான். மன்னராட்சி காலம். மன்னனை பார்த்து புலவன் பாடினான், மன்னா அறம் பொருள் இன்பம் என்ற மூன்றையும் பெற வேண்டும் என்றால் நீரை சேமி.